ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறப்பாக இயங்கலாம். இப்போது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 விருச்சிகத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சிகத்திற்கு நல்ல அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதல்ல வந்து சனி பகவான் நம்மளுக்கு 4ல இருந்து முதல்ல கடந்து செல்றாரு. அதுவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 4ல சனி போனோன்னா ராகு வந்து உட்கார போகிறோமா, நாங்கள் எப்படி தான் இந்த காலகட்டம் எடுப்போம், அதுக்கப்புறம் குருவும் வந்து 8க்கு போயிடுவார், எப்படி தான் இருக்குது எங்கள் நிலமை அப்படின்னு உங்களுக்கு ஒரே வந்து மன வருத்தம் இன்னும் கூடுதல் ஆயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். கவலைவெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ஏற்படக்கூடாது. ஏன்னா நிறைய வந்து உங்களுக்கு தொழிலில் நல்லா வந்து ஒரு மாற்றங்கள், தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். என்ன கொஞ்சம் பொறுமையை வந்து இன்னும் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துக்கும் விழும். அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் உடன் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் ஒரு அனுசரணை கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், அதே போல் உங்கள் பண சேமிப்பு, அதே குடும்ப உறவுகள், கல்வி, பேர் புகழ், அந்தஸ்து, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே கிடைக்க பெற்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உறவுகளில் வந்து கவனம் நிறைய வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட அது ஒரு பெரிய ஒரு விளைவுகள்லாம் ஏற்படுத்தும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லா துறைகள்லையுமே சாதிக்கக்கூடியவர்கள் வந்து விருச்சகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா விருச்சகம் தான் வந்து என்ன சொல்லுது, நம்ம பாருங்க, பெரும்பாலும் வந்து நம்ம நாட்டை காக்கும் பணியில் இல்லை உயிர் காக்கும் பணிகள்லாம் வந்து இந்த செவ்வாயுடைய ராசிகள் இருக்கும். குறிப்பாக விருச்சகம் அடுத்தவங்களுக்கு போகணுன்னா உடனே கிளம்புறங்கிடும். அதை நம்ம வாழ்க்கையிலே பார்த்தா கூட மாமியார் விட்டையும் விட்டு கொடுக்க முடியாது, நம்மளையுமே விட்டு கொடுக்காது. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் வந்து கூடுதல் முயற்சி போடுங்க. தொழிலுக்காக வந்து நீங்கள் ஒரு வெளியூர் வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். அதை தட்டாமல் வந்து நீங்கள் பற்றி கொள்வது விருச்சிகத்திற்கு இன்னும் சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம் நல்லா வந்து ஒரு புத்திர பேரு கிடைப்பது, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை ரொம்ப கவனம், அவங்க உடல் ஆரோக்கியத்தில் கலதரத்தின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது விருச்சிகத்துக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எல்லா பலன்களும் நடக்கும். ஆனால் வந்து என்னடா நம்ம போனால் அந்த இடத்துல ஹெல்ப் கிடைக்கல நடக்க முடியாது, வேற ஒருத்தர் மூலியமாக அந்த செயல்பாடு நடக்கக்கூடிய வாய்ப்பு, இவர் தான் செய்வார், இவர் தான் நம்மளுக்கு பண்ணுவார், இவர் தான் நம்ம கை தூக்கி விடுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் இல்லாமல் இன்னொருத்தர் மூலியமாக அந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகம் இந்த காலகட்டம் வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்கலன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய எண்ணங்கள், லட்சியங்கள், கொள்கைகளை அடைவதற்கு அந்த வேலை, அந்த முயற்சியை வந்து சிறப்பாக போடுங்க. அதற்கான உத்வேகத்துடன் செயல்படுங்க. ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல ஒருத்தர்கிட்ட உதவி கேட்க போறீங்க, அவங்க செயல்னா வேற ஒருத்தர் மூலியமாக அந்த உதவி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய ராகு அதை தான் உணர்த்துவார். நம்மளுக்கு எந்த வகையிலையாவது அந்த காரியம் செயல்படும், மாற்று வழியில் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களை நீங்களே வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். தொழில் விஷயமாக இருந்தாலும் படிப்பு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொள்ளும்பொழுது தான் உங்களை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகம் இந்த காலகட்டம் வந்து உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து நிறைய நெருக்கம் ஏற்படும். ஏன்னா எது ஒரு விஷயமே நீங்கள் வந்து உறவுகளை விட்டு இருக்க மாட்டீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த காலகட்டம் வந்து தாயின் உடல்நிலையில் தாயுடைய ஒரு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி ஏதாவது ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா அதுக்கு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நடக்கணும்னா தாராளமாக விட்டுடுங்க. ரெண்டாவது தடவை முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணும்போது அந்த காரியம் நடந்துடும். அப்படியும் நடக்கலைன்னா அந்த காரியத்தை விட்டுட்டு கொஞ்சம் ஆற போட்டு கொஞ்சம் நாள் கழிச்சு ஒர்க் பண்ணுங்கள். அந்த செயல் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றை வந்து ரொம்ப பிடிச்சி நம்ம தொங்கும்போது தான் அந்த அந்த செயலுக்கு இது நடக்கலை செய்யலைன்னு நம்ம உட்காந்து யோசிக்கும் போது அந்த செயல் வந்து நடக்காமையே போயிடும். நீங்கள் பாட்டுட்டு அதுக்கான முயற்சி பண்ணிவிட்டு அடுத்த நகர்வை நோக்கி போங்களேன், உங்களுக்கு சிறப்பாக. இது இந்த பயிற்சி இந்த வருட பலனுக்கு மட்டும் இல்லை, லைஃப் லாங்கே விருச்சிகம் அப்படி தான் செய்யணும். விருச்சிகம் வந்து சாதிக்க பிறந்தது. விருச்சிகத்தில் தான் நாடாளுபவர்களை இருந்து காடாள்பவர் முதல் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு செயலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா துறைகள்லையுமே சாதிக்கக்கூடியவர்கள் விருச்சகம். ஏன்னா அன்பு சந்திரன் அங்கே நீசமாக இருந்தால் அவங்களுக்கு அங்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டெடி மைண்டு இல்லைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த ஒரு சந்தேக குணம் வந்து நிறைய நடக்குமா நடக்காதான்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மையை மட்டும் நீங்கள் நீக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருப்பட்டு பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று உங்களுடைய ஜாதகத்தை வைத்து வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. அதே போல் குடும்ப விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில் கமிட்மெண்ட்ஸில். ஏன்னா சனி குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுது. அதனால் கணவன் மனைவி கிட்ட வந்து நிறைய வந்து அன்பு கலந்து அந்த பேச்சு இருக்கணும். விட்டு கொடுத்து போகும்போது உங்கள் உறவு வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்தவர் எதிர்பார்ப்பினிடம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தாலும் உங்களை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டெவலப் பண்ணி கொள்கிறீங்களோ, உங்களை வந்து நீங்கள் டெக்னாலஜி மூலமோ இல்லை உங்களுடைய தனித்திறமையின் மூலமோ நீங்கள் வந்து புனரமைத்து கொள்ளும் பொழுது, சரி பண்ணி கொள்ளும் பொழுது இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உடல் ஊனமுற்றோருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் இயன்ற முயன்ற ஒரு எளிய வகையிலேயாவது தான தர்மம் பண்ணும்பொழுது விருச்சகத்துக்கு இந்த வருடம் வந்து அதி அற்புதமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு தான் வராரு. உங்களை பொறுத்த வரைக்கும் 3 4 கூடையவர், முற்சஸ்தானாதிபதி நம்மளுக்கு சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட தூர பிரயாணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் வந்து +1 +2 படிக்கிறோம், 10th படிக்கிறோன்றவங்க ரொம்ப ஒரு அதிகப்படியான முயற்சியை மேற்கொண்டு படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆனால் அனைத்து வகையிலையும் வந்து கவனம், விழிப்புணர்வு விருச்சகத்திற்கு கூடுதலாக தேவைப்படுகிறது. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்ளுங்கள். வியாழந்தோறும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்வது. அதே போல் கோயிலில் வந்து சித்திர அன்னங்கள்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், நம்மளுக்கு மாங்காய் சாதம், எந்த சாதமானாலும் நீங்கள் வந்து கோயிலில் நெய்வேத்தியமாக படைச்சி மற்றவருக்கு வந்து தானமாக தரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் விரைவாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவெல்லாம் கோள்களின் கோச்சார நகை வைத்து சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.